வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடைச்சு குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. பத்து வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான நூறு சதவீத பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது நூற்றில் இருபது அல்லது முப்பது சதவீதம் மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் ஒன்பது கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீத விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. பத்து சதவீத விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் பத்து சதவீதம் மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது, கணவன் மனைவி குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கால விலையில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது எட்நூறு கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடைய எட்டு கூடைய பன்னெண்டு கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது ஆறு கூடிய எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் ரெண்டரை வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மாதம் ஒன்றரை வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி மதியம் சுமார் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து நிதானமாக செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ராசியிலே சனி இருக்கிறாருன்னு பயப்படாதீங்க. ராசியில் சனி இருந்தால் என்னங்க செய்யும்? ஒன்றுமே செய்யாது. எந்த ஒரு காரியத்தையும் தாமதப்படுத்தி செய்ய வைப்பார், அவ்வளோதான். ஏன்னா சனி ஒரு மந்த கிரகம், சோம்பேறித்தனமான கிரகம், ஒரு முடக்கு கிரகமாக இருக்கிறனால ஒரு காரியத்தை தொட்டீங்கன்னா அந்த காரியத்தை திரும்பி திரும்பி செய்ய வைப்பார். இல்லை அசால்ட்டுத்தனமாக இருக்க வைப்பார், சோம்பேறித்தனத்தை ஜாஸ்தி கொடுப்பார், தாமதப்படுத்தி செய்ய வைப்பார். இதை தவிர சனினால் உங்களுக்கு எந்த கெடுபலனும் நடக்காது. எனக்கு ஏழரை சனி நடக்குது, என் வாழ்க்கையில் எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது அப்படின்னா உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நீங்கள் பிறக்கும் பொழுது சந்திரன் வலுவோடு இருந்தால் கண்டிப்பாக ஏழரை சனி உங்களை பாதிக்காது. சந்திரன்னா மனம், சந்திரன்னா உடல். அப்போ அந்த சந்திரனுக்கு முன்பின் ராசிகளில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல சனி வரும்போது நம்ம ஏழரை சனின்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திரனுங்கிறது மனமாக இருக்கிறனால சனிங்கிற இருள் கிரகம் வரும் பொழுது மனம் இருளடைஞ்சு எல்லா காரியத்தையும் தப்பு தப்பாக செய்கிறதுனால ஏழரை சனி வரும் பொழுது ஒரு மனிதன் வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை சந்திப்பான்னு சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் இது எல்லாத்துக்கும் பொருந்தி போகாதுங்க. இது ஒரு பொதுவான விதி. ஒரு தனி மனித ஜாதகத்தில் நீங்கள் வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, இல்லை சந்திரனுக்கு குருவுடைய சேர்க்கை குருவுடைய பார்வை, சுக்கிரனோட சேர்க்கை சுக்கிரனோட பார்வை, சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வை கிடைச்சிருந்தாலோ, அல்லது சந்திரனை பொறுத்த வரைக்கும் பூர்ண ஒளியோடு தனித்து உச்சமாக இருந்தாலோ உங்களுக்கு சந்திரன் வலுவோடு இருக்கிறனால எந்த பாவ கிரகத்தோட சேர்க்கையும் கிடைக்காதனால கண்டிப்பாக ஏழரை சனி பாதிக்காது. அவயோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது, ஆறு கூடிய எட்டு கூடிய தசை நடக்குது. தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாரு, சூரியனோட சேர்ந்து அமாவாசை யோகத்தில் இருக்கிறாரு, ராகு கேதோட கிரகண தோஷத்தில் இருக்கிறாரு, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட பார்வை அல்லது சேர்க்கையில் இருக்கிறார் அப்படின்னா சந்திரன் கெட்டு போயிருக்கிறனாலையும் அவயோக தசை நடக்கிறனாலையும் உங்களுக்கு விபத்து, கண்டம், அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன், உடல் ரீதியான பாதிப்பு, கடன் தொந்தரவு இதெல்லாம் ஏற்படலாம். ஆனால் ஏழரை சனியினால் மட்டும்தான் பாதிக்குது அப்படின்னா அது பொய், அதை நம்பாதீங்க. என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோச்சார பலன் இருபது சதவீதமே ஒரு மனிதனுக்கு செயல்படும், மீதி எண்பது சதவீதம் தனி மனித ஜாதகம் தான் செயல்படும். அப்போ தனி மனித ஜாதகம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் ஏழரை சனி உங்களுக்கு நடந்தாலும் பாதிக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க.
உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேங்க. ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சியோடு வாழலாம். அல்லது வலி, வேதனை, பயம், குழப்பம், தடுமாற்றத்தோட மரணிக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒரு விஷயத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். ரெண்டு விஷயத்தையும் ஒரே நேரத்தில் தேர்ந்தெடுக்க முடியாது. நீங்கள் வருத்தத்தோடையும் மகிழ்ச்சியாகவும் உங்களால் இருக்கவே முடியாது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயத்தை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க? நூற்றுல ஒரு சதவீதம் பேருக்கு மட்டுமே ஏழரை சனி பாதிக்குங்கிற பட்சத்தில் அந்த ஒரு சதவீதம் மனிதர் நீங்களாக இருப்பேன்னு ஏன் நினைக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த ரெண்டு விஷயத்தில் நேர்மறையாக இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுங்க. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் வருதோ வரலையோ, உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்தோட, நன்றி உணர்வோட கண்டிப்பாக நான் வாழ்ந்து ஜெயிச்சிருவேன்னு நினச்சிட்டிங்கன்னா உங்கள் எண்ணத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்கிறனால கண்டிப்பாக ஜெயிச்சே தருவீங்க. ஏழரை சனி எல்லாருக்குமே பாதிச்சிரும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஏழரை சனி நடந்திருக்குமா இல்லையா? அவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்காங்களா இல்லை வீழ்ந்துட்டாங்களா? நீங்கள் வாழ்க்கையில் தோல்வியோ கஷ்டமோ சிரமமோ வலியோ வேதனையோ ஏற்பட்டா அடுத்த கட்ட நகர்வு நோக்கி நீங்கள் போகிறீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டம் உங்களைய ஸ்புடம் போட்ட தங்கமாக உங்களை மாற்றி உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான கஷ்டமாக நீங்கள் நினச்சிங்க. அது ஏன் தப்பு தப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சே தருவீங்கன்னு சபதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழரை சனியோ கண்டச்சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ உங்கள் வாழ்க்கையில் கெடுக்காதுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சே தருவீங்க. ஏழரை சனியை பார்த்து பயப்படுறவங்களுக்கு உதாரணமாக ஒரு சின்ன கதையை சொல்கிறேங்க. மிகப்பெரிய காட்டு வெள்ளம், பயங்கரமான மழை, காத்தான காற்று அடிக்குது, மிகப்பெரிய வெள்ளம் புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ அவ்வளோ காற்றுல இரண்டு கிளைகள் உடைஞ்சு அந்த வெள்ளத்தில் சிக்கிக்கிச்சு. அந்த இரண்டு கிளைகளில் ஒரு கிளை சொல்லுது, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏன்னா குரங்குகள் உட்காந்து பேசுகிறத கேட்டிருக்கிறோம். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மிகப்பெரிய பள்ளம் இருக்குது, அது கடலுக்கு போய் சேர்ற பள்ளம், அங்கே போய் நம்ம சிக்கனம்னா சின்னாபண்ணம் ஆயிரும்னு சொல்லுது. அதை கேட்ட இன்னொரு கிளை ரொம்ப சாந்தமாக, எதுவுமே நம்ம கையில் இல்லை, இந்த மழை வந்தது நம்ம கையில் இல்லை, வெள்ளத்தில் அடித்து போகிறது நம்ம கையில் இல்லை, எது நடந்தாலும் ஏற்றுக்கோன்னு சொல்லுது. ஆனால் மன சங்கடப்படக்கூடிய இன்னொரு கிளை சொல்லுது, நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாக போகிறோம்ல, எப்படி நீ சந்தோஷமாக உன்னால் இருக்க முடியுது, வருத்தமாக இல்லையான்னு கேட்குது. அதுக்கு இந்த கிளை சொல்லுது, நான் வருத்தப்பட்டாலும் வருத்தப்படாட்டியும் என்னோட கையில் எந்த ஒரு விஷயமும் இல்லை, எது நடக்குதோ அது நடந்தே தீரும். அப்போ நான் சகிப்புத்தன்மையோட இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்தையாச்சு நான் முழுமையாக வாழணும்னு நினைக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியாக இருங்குது. இன்னொரு கிளைனால் அதை ஏற்றுக்கவே முடியல. நம்ம பள்ளத்தில் மிகப்பெரிய பள்ளத்தில் விழுகும் பொழுது நம்ம சிதறுண்டு சின்னாபண்ணமாயிருவோம், எங்கேயோ ஒரு பக்கம் ஒதுங்கினோம்னா கூட இன்னும் கொஞ்ச நாள் இருப்போம்ல அப்படின்னு அந்த கிளை சொல்லுது. அதுக்கு அமைதியாக இருக்கக்கூடிய கிளை சொல்லுது, எதுவுமே நம்ம கையில் இல்லைங்கும் போது நம்ம என்ன செய்யறது, சகிப்புத்தன்மையோடு இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் அமைதியாக வாழ்ந்துட்டு போயிடலாம்னு சொல்லுது. இதே மாதிரி இரண்டு கிளைகளும் பேசிட்டு காட்டு வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகும் பொழுது ஒரு பாறையில் போய் இந்த ரெண்டு கிளைகளும் சிக்கிருச்சு.
இப்போது பயத்தோட இருக்கக்கூடிய கிளை சொல்லுது, பார்த்தையா நம்மளுக்கு கடவுள் காப்பாற்றிட்டார் அப்படின்னு சொல்லுது. இப்போ அமைதியாக இருக்கக்கூடிய கிளை சொல்லுது, இதுவும் நிரந்தரம் கிடையாது, எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும்னு சொல்லுது. இந்த இரண்டு கிளைகளுமே வெள்ளம் அதிகரிக்க அதிகரிக்க மீண்டும் அடித்து செல்லப்படுது. மிகப்பெரிய பள்ளத்தை நோக்கி போகும்போது எந்த கிளை பயந்துட்டு இருந்துச்சோ அந்த கிளை பள்ளத்துக்குள்ளே போய் விழுக போயிருச்சு. எந்த கிளை பயப்படாமல் நிதானமாக செத்தாலும் பரவாயில்ல, வாழ்ந்தாலும் பரவாயில்ல, எதுவுமே நம்ம கையில் இல்லைன்னு நினச்சதோ அந்த கிளை போய் ஒரு இடத்துல பாறையில் போய் சிக்கி நின்றுக்குச்சு. அப்போ உண்மையாலுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோ நல்லதோ கெட்டதோ நம்ம கையில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டுமே எதுக்காக போராடுறீங்க? உங்கள் வாழ்க்கையில் ஏழரை நடக்குது, நீங்கள் என்னங்க செய்ய முடியும்? அதை எதிர்த்து போராடிடுவீங்களா? இல்லை கோயில் குளத்துக்கோ அர்ச்சனை பரிகாரம் பண்ணி எல்லாத்தையும் தடுத்துருவீங்களா? எதையுமே செய்ய முடியாது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது நடந்தே தீரும். யார் ஒருத்தர் சகிப்புத்தன்மையோட விழிப்புணர்வோட அந்த விஷயத்தை ஏற்றுக்க தயாராக இருக்காங்களோ அவங்களுக்கு ஏழரை ஏற்படக்கூடிய பாதிப்புங்கிறது நிச்சயமாக இருக்காதுங்க. கண்டிப்பாக ஜெயிச்சே தருவீங்க. ஆனால் கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பயப்படாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்குங்க. எந்த ரூபத்தில் அப்படியே கஷ்டமே வருதா அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க நினைங்க. ஏழரை சனி நடக்கிறதுனால விபத்து நடக்கும், ஏழரை சனி நடக்கிறதுனால மிகப்பெரிய கடன்காரன் ஆயிடுவீங்க, ஏழரை சனி நடக்கிறதுனால கண்டிப்பாக மரணம் வரும் அப்படின்னா இதெல்லாம் நம்பி உங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்காதீங்க. கோடியில் ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை உங்களுக்கும் நடக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தங்க. சனி கும்ப ராசிலே இருக்கிறாருன்னா சனியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் நின்று நிதானமாக தாமதப்படுத்தி தான் செய்ய வைப்பார். ஆனால் அந்த காரியத்தினால முழு ஆதாயமும் நல்ல விஷயம் கண்டிப்பாக கிடைக்க வைப்பாருங்க. அப்போ சனி உங்கள் ராசிக்கு அதிபதி, எப்படிங்க கெடுப்பார்? உங்கள் விரலால் உங்கள் கண்ணை நீங்கள் குத்திக்குவீங்களா? நிச்சயமாக கிடையாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தாமதப்படுத்தி ஜெயிக்க வைப்பார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் மூன்றாம் இடத்தை பார்த்தாலும் கூட குரு அந்த இடத்துல இருக்கிறார். சோம்பேறித்தனம் அசால்ட்டுத்தனம் ஜாஸ்தி இருக்கும். இருந்தாலும் வரட்டு பிடிவாதத்தோட ஒரு காரியத்தை தொட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. நீங்கள் தான் அசால்ட்டாக சோம்பேறித்தனமாக காலத்தை தாழ்த்திட்டு இருக்கீங்களே தவிர ஏழரை சனி கிடையாது. சனியோட தாக்கம் மூன்றாம் இடத்துக்கு இருந்தால் ஒரு காரியத்தை நம்ம தாமதப்படுத்தி செய்வோம். மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறனால அந்த காரியத்தை தொட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்காம விட மாட்டீங்க. அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம் பெண்களுக்கு நல்ல முறையில் திருமணம் கைகூடி வருங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். குருடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைச்சா நல்ல முறையில் திருமணம் நடக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்குனீங்கன்னா மட்டும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கறனாலையும் ஏழாம் இடத்தை சனி பார்க்கறனாலையும் காதல் திருமணம் கைகூடாது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால பெற்றவங்களுக்கு தலை குனிவை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. கவனமாக இருங்க. சந்திரனோட சனி கோச்சார ரீதியாக சேரும் பொழுது மனதில் தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் தப்பு தப்பாக நிறைய காரியம் செஞ்சு இதனால் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒழுக்கக்கேடான செயலில் ஈடுபடாதீங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்காதீங்க. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகு குருவோட வீட்டில் சுபரோட வீட்டில் இருக்கனால குருவை போல செயல்படுவார். இரண்டாம் இடம் தான் தனஸ்தானம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பேசி பிழைக்கக்கூடிய வல்லமையினால் லாபம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால பேச்சு கொண்டு யாரெல்லாம் பிழைக்கிறீங்களோ உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க. துணி, நூல், ஜவுளி, ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்துகிறீங்க, தங்கம், வெள்ளி, நகை ஆபரணத்துறை செய்கிறீங்க, உங்களுக்கு நல்ல லாபம் பிற்பகுதியில் நல்லபடியாக கிடைக்குங்க. குருவுக்கு சனியுடைய பார்வை கிடைச்சிருக்கிறதுனால குரு தான் புத்திரகாரகன், தனகாரகன். அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் சில முடக்கத்தை கொடுத்தாலும் கூட மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு சனியுடைய பார்வையிலிருந்து ரிஷப வீட்டுக்கு குரு போன காலகட்டத்திலிருந்து பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கும் குழந்தை பாக்கியம் சிறப்பாக கிடைச்சிருங்க. கும்பராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால போட்டித் தேர்வில் வெற்றி கிடைச்சு உயர்ந்த மதிப்பெண் கிடைச்சு அரசு வேலைக்குள்ள போவீங்க. T R B, TET, T N P S C, NEET exam எழுதக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வில் உயர்ந்த மதிப்பெண் கண்டிப்பாக எடுப்பீங்க. ஏழரை சனிக்கும் படிப்புக்கு சம்பந்தமே கிடையாது. தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசைகள் நடந்தால் உயர்ந்த பதவி கண்டிப்பாக கிடைச்சே தரும். அவயோக தசையாக இருந்தால் ஒரு சில மதிப்பெண்களை வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் கூட மீண்டும் படிச்சீங்கன்னா அரசு துறைகளை போயே தருவீங்க. கும்பராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்துல ரிஷப வீட்டில் சஞ்சாரம் பண்ண போறார். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால் எட்டாம் இடத்தையும் தன்னோட ஒன்பதாம் பார்வையினால் பன்னெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளி மாநிலம், தூர தேச பயணங்கள் சென்று அங்கே பிழைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு ஜீவனஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால சொந்த தொழில் செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. இந்த காலகட்டம் சொந்த தொழில் செய்யலாம். கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமா உதவி கிடைக்கும். கோவில் சம்பந்தப்பட்ட அறக்காரியங்களை, தர்ம காரியங்களை முன்னாடி நின்று நடத்துவீங்க. ஏன்னா பத்தாம் இடம் தான் தர்மஸ்தானம். அந்த இடத்துக்கு சனியுடைய பார்வையும் கிடைக்குது, குருவுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால ஒரு ஊரில் ஒரு தர்மகர்த்தாவா, ஒரு ஊரில் மிகப்பெரிய மனிதராக மதிக்கப்பட்டு உயர்ந்த பதவி உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியத்தை மூலியமா உயர்ந்த பதவியும் பட்டமும் புகழும் உங்களுக்கு தானாகவே தேடி வரும். அரசு வேலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உயர்ந்த பதவி உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். அரசியல் இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர்களுக்கு முற்பகுதியில் சங்கடங்கள், வலி, வேதனைகள், ஏமாற்றங்கள், கெட்ட பெயர் வந்தாலும் கூட மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு அரசியலில் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய காலமாக இருக்க போகுதுங்க.
பொதுவாகவே ஏழரை சனியை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பாருங்கள். தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் ஏழரை சனி உங்களை பாதிக்காது. ஏன்னா கோச்சார பலன்கிறது இருபது சதவீதம் தான் செயல்படும். தனி மனித ஜாதகம் எண்பது சதவீதம் செயல்படும். அப்போ தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்துச்சுன்னா கோச்சார பலன்களில் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் கம்மியாக இருக்கிறனால இதெல்லாம் தாக்கு பிடிச்சி மீண்டு வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவீங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது புதனுடைய வீட்டில் இருக்கிறனால குருவுடைய பார்வை மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு வாங்குறதுனால மறைபொருள் ஆய்வு சம்மந்தப்பட்ட படிப்புகள் படிக்கிறீங்க அப்படின்னா புலனாய்வு துறையில் படிக்கிறீங்க, விஞ்ஞானத்துறையில் படிக்கிறீங்க, அறிவியல் சார்ந்த புது கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறீங்கன்னா அது சார்ந்த படிப்பு படிக்கக்கூடிய நபர்களுக்கும் அது சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு கும்பராசி என்பவர்களுக்கு உண்டுங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை புதன் பார்க்கறதுனால மறைஞ்சிருக்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடிய தியானம், தவம், யோகம் இது மாதிரி விஷயத்துல அதிக நாட்டம் ஏற்பட்டு ஆன்மீக ஈடுபாடு ஜாஸ்தியாகும். உரு வழிபாட்டை விட்டு வெளியே வந்து தவம், தியானம், யோகம் இது மாதிரி விஷயத்துக்குள்ளே போவீங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த மகான்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறனால மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் கும்பராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாகவும் உயர்ந்த மகான்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால சிறப்பான காலமாக இருக்க போகுது. பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கும்பராசி என்பவர்களுக்கு பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு திட்டமிட்டு ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா ஜெயிச்சே தீருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சோதனைகளை சாதனைகளாக மாற்றக்கூடிய காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக கும்பராசி என்பவர்களுக்கு பொற்காலம்னே சொல்லலாங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க? நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா? பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.